கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். சீயோனில் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்து நம் மத்தியிலே பெரியவராய் இருக்கும் பொழுது சீயோனாகிய திருச்சபையாகிய அதிலே வாசமாய் இருக்கிற விசுவாசிகளாகிய நாம் சத்தமிட்டு கம்பீரிப்போம். எனவே இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்து நம் மத்தியிலே இருக்கும்படியாக, பெரியவராய் காணப்படும்படியாக, அவர் நம்மோடு கூட இருக்கும்படியாக நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். தகப்பனே, பெரியவராய் இருக்கிறவரே, சீயோனில் வாசமாய் இருக்கிற திருச்சபையிலே வாசமாய் இருக்கிற விசுவாசிகளாகிய நாங்கள் சத்தமிட்டு கம்பீரிக்கத்தக்கதாக எப்பொழுதும் பெரியவராய் நீர் எங்கள் மத்தியிலே இருப்பீராக. இப்பொழுதும் இந்த ஜெபத்தை வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருடைய மத்தியிலேயும் நீர் பெரியவராயிருந்து அவர்கள் மகிழ்ச்சியோடு சத்தமிட்டு கம்பீரிக்கத்தக்கதாக நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் செபிக்கிறோம் தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.